இது Thagaval Thuli விடுகதை பகுதி 32. உத்தியோகம் அவனுக்கு இல்லை, அதனால ஊரை சுத்தி சுத்தி திரியிறான். யார் அவன்? நாய். உலகெங்கும் படுக்கையை விரித்தும் உறங்க முடியாமல் திண்டாடுகிறான். யார் அவன்? கடல். உச்சி சலசலக்கும், உடல் நீண்டு இருக்கும், நிறம் கருத்து இருக்கும், நின்னு பார்த்தா கழுத்து வலிக்கும். அது என்ன? பனை மரம். உச்சியில குடுமை உண்டு, மனிதன் அல்ல. உடம்பெல்லாம் ரோமம் உண்டு, குரங்கும் இல்லை. உருள் விழிகள் 3 உண்டு, சிவனும் இல்லை. அது என்ன? தேங்காய். உடலோ சிவப்பு, வாயோ அகலம், உணவோ காகிதம். அது என்ன? தபால் பெட்டி.